பெண்கள் ஃபித்னா, பெண்கள் வந்து ஃபித்னா, இவனுக்கு வர எல்லா நோய்க்கும் பெண் தான் காரணம். பெண்கள் ஃபித்னா விளங்கிட்டா? பெண்கள் ஃபித்னா. இவர் ஈமான கட்டுப்படுத்த மாட்டார், இவர் பார்வையை தாழ்த்தி கொள்ள மாட்டார், இவர் ஒழுக்கமாயிக்க மாட்டார், எல்லாம் பெண்கள் ஃபித்னாவால வந்தது. நீ கெட்டு போனதுக்கு, நீ நாசமா போனதுக்கு, எல்லாத்துக்கும் யார் காரணம்? பெண்கள் ஃபித்னா. பெண்கள் தான் இந்த ஃபித்னால வராங்க. அவங்க அபாயா போட்டு ஒழுங்கா வராங்க. உள்ளத்துக்கு அபாயா போடணும், உள்ளத்துக்கு அபாயா போடணும்ன்றது உண்மை. நாங்களும் மார்க்கத்துல சொல்றோம், அதுல சந்தேகம் இல்லை. உள்ளத்துக்கு அபாயா போடணும், எனது பேச்சுக்கு அபாயா போடணும், உண்மை. அது நாங்களும் மார்க்க உரைகளை சொல்லக்கூடியதான். ஆனா இவர் இல்ல, இவ என்ன கெட்டு போனாலும் அவங்க தான் ஃபித்னா அப்படின்னு சொல்றது. காரணம் ஃபித்னாண்டா என்னன்னு தெரியாது. காரணம் என்ன தெரியுமா? ஃபித்னா என்றால் என்னன்னு தெரியாதனால பேச. ஃபித்னா என்றால் என்ன என்ற ஒரு தலைப்பில் நான் ஒரு உரை நிகழ்த்தி இருக்கிறேன். முடிஞ்சா என்ன செய்யுங்க, அதை பாருங்க. ஃபித்னா என்று சொல்றது அவரை விமர்சிக்கிறதுக்கு சொல்றது இல்ல. வலா தஜஅல்னா ஃபித்னத்தன் குர்ஆன்ல வரும். வலா தஜஅல்னா ஃபித்னத்தன் லில் கௌமில் காஃபிரீன் வாங்கிட்டா குர்ஆன்ல வரும். என்ன அதாவது எங்களை வந்து ஃபித்னாவாக ஆக்கி விடாது. வலா தஜஅல்னா, அத குர்ஆன்ல நம்ம மூமின்கள் கேட்க வேண்டிய துஆக்கள்ல உண்டு. அதாவது இந்த மூமின்கள் கேட்க வேண்டிய துஆக்கள்ல உண்டு இந்த மாதிரி என்ன ஃபித்னாவை பற்றி, அதாவது நம்ம எங்களை ஃபித்னாவாக ஆக்கி விடாதே அப்படி நம்ம கேட்க வேண்டிய ஒரு துஆக்கள்ல உண்டு. எப்படி அந்த அஃப்வன், அதாவது இந்த ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தன் லில் கௌமி ஸாலிமீன், நீங்க வந்து சூரா யூனுஸ் 10வது அத்தியாயம் 85வது வசனத்துல பார்க்கலாம். எங்களை நீங்கள் யா அல்லாஹ் எங்களை நீ அநியாயக்கார கூட்டத்துக்கு ஃபித்னாவாக ஆக்கி விடாதே, ஃபித்னாவாக ஆக்கி விடாது. அதே போல சூரா அந்த 60வது வசனம் அந்த 60வது அத்தியாயம் 5வது வசனத்துல பாருங்க. ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தன் லில்லதீன கஃபரு, யா அல்லாஹ் நிராகரிப்பாளர்களுக்கு எங்களை ஃபித்னாவாக ஆக்கி விடாதே. இப்ப இந்த செய்தியெல்லாம் என்ன அர்த்தம்? எங்களை ஃபித்னாவாக ஆக்கிற, எங்களை ஃபித்னாவாக ஆக்கிறான, நாங்க ஃபித்னாவாக ஆக்கிறோன்னு அர்த்தம் என்ன? அடுத்த என்னது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்னது குழந்தைகளை பத்தி சொல்ற நேரத்துல என்ன வருது? அல்லாஹ் தஆலா சொல்றா இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களது சொத்துக்களும் உங்களது என்னது அதாவது குழந்தைகளும் உங்களுக்கு ஃபித்னா தான் என்று சொல்லி குர்ஆன்ல வரக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப நம்மளோட குழந்தைகள் நம்மளுக்கு ஃபித்னான்னு சொன்னா அந்த கெட்டவங்க அர்த்தமா? அவங்க அந்த குழந்தைகள் நமக்கு ஃபித்னான்னு சொன்னா அது கெட்டவங்கன்னு அர்த்தமா? நம்ம சரியா என்ன செய்யறோம் இல்ல, அந்த பகுதியை நம்ம சரியான முறையில் புரிந்து கொள்கிறோம் இல்லை. நம்ம அந்த பகுதியை சரியான முறையில் புரிந்து ஃபித்னா என்ற சொல்ல பொறுத்த வரைக்கும் அதாவது இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா அப்படி என்று சொல்றது இந்த வசனங்கள் எல்லாவற்றையும் நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், மார்க்கத்தில் ஒருவர் சோதிக்கப்படுவது, அவரை கொண்டு மார்க்கத்தில் ஒருவர் சோதிக்கப்படுவதைத்தான் இது என்ன செய்கிறது, குறிக்கிறது. மார்க்கத்தில் அவரை கொண்டு சோதிக்கப்படுவதைத்தான் ஃபித்னா என்கின்ற ஒரு விஷயம் குறிக்கிறதே தவிர மற்றபடி அவங்க கெட்டவங்க என்பதற்காக அதை என்ன செய்வதில்லை, சொல்லப்படுவதில்லை.
இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிம்பர்ல உட்கார்ந்து நிக்கிறாங்க. அப்ப அந்த டைம்ல என்னது ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த நடந்து நடந்து வராங்க, அழகா விழுகிறாங்க, எழும்பி வராங்க, நடந்து வராங்க, அப்படி வந்துட்டு இருக்கிறாங்க. ரசூலா மிம்பர்ல இருந்து என்ன செய்யறாங்கன்னா அப்படியே என்ன அதாவது அந்த உரையை நிப்பட்டிட்டு கீழே இறங்குறாங்க. கீழே இறங்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே ஹசன் ரலியல்லாஹு எடுத்து மடியில உட்கார வைக்கிறாங்க. மடியில உட்கார வச்சுட்டு சொல்றாங்க, அல்லாஹு தாலா உண்மை உரைத்தான், அல்லாஹு தாலா உண்மை உரைத்தான், உங்களது சொத்துக்களும் உங்களது குழந்தைகளும் ஃபித்னா தான் என்று அல்லாஹு தாலா உண்மை உரைத்தான் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க. நான் இந்த உரை நிகழ்த்தி கொண்டிருந்தேன், இந்த குழந்தைகள் நடந்து வாரத்தை கண்டேன், என்ற உள்ளத்தால என்ன செய்யல, என்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை, என்ன வந்து கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை, நான் இறங்கி என்ன செஞ்சேன் எடுத்தேன். அப்ப ஃபித்னாண்டா ரசூலாங்கட உரையை தொடர்ந்து போக முடியாத அளவுல அவங்க கவர்ந்துடுறாங்க. அப்ப இவர் மிம்பரை விட்டு ரசூலாங்க இறங்கி அவங்கள தூக்குற அளவுக்கு அவங்களோட உள்ளத்தை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாம போச்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன அந்த மார்க்க ரீதியான ஒரு அந்த இடத்தை விட்டு அவங்க கீழே வாரத்துக்கு ஒரு காரணம் அமைஞ்சு அந்த குழந்தையுடைய கவர்ச்சி. எனவே அவங்க கெட்டவங்களுக்கு அர்த்தம் அல்ல, எங்கட உள்ளம் அதுல குழம்பி போகும், எங்கட உள்ளம் அதுல தடுமாற்றம் அடையும், அதுக்கு தான் ஃபித்னான்றது. அவங்க சும்மா இப்ப சொத்து எங்களை என்ன அநியாயமா பண்ணிட்டு இருக்கு, அதான் சொத்து அதுல அமைப்புல அது உட்கார்ந்துட்டு இருக்கும். ஆனா அந்த சொத்துல நம்மட மார்க்கம் குழம்பி போகும். குழந்தையுடைய அழகு கவர்ச்சி அதுல எங்களோட உள்ளம் வந்து அப்படி என்ன செய்யும், அதுல ஈர்க்க ஆரம்பிச்சு நம்ம திசை திருப்பப்படுவோம். அவர்களுக்காக நாம ஹராமான உழைப்புக்குள்ள போய் விழ ஆரம்பிப்போம். பெண்கள் அவங்களுடைய அழகு கவர்ச்சி என்கின்ற அந்த பகுதியின் கூட எங்களுடைய மார்க்கம் என்ன செய்யும், குழம்பி போகுமே தவிர அவங்க கெட்டவங்க இடத்துக்காக வேண்டி அது சொல்லப்படுவது இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்றா, லிகுல்லி உம்மத்தின் ஃபித்னா, ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஃபித்னா உண்டு. எனது சமுதாயத்துக்கு எனது அதாவது ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஃபித்னா உண்டு. எந்த சமுதாயத்துக்குரிய ஃபித்னா என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சொத்து அப்படின்னாங்க. சொத்து தான் ஃபித்னாங்கடா. அப்ப சொத்து கெட்டதா? சொத்து நல்லதுதான். ரசூல் ஸல்லல்லாஹு அமல் மாலு சாலிஹ் லில் மர்இ சாலிஹ், சாலிஹான மனிதனுக்கு நல்ல சொத்து பெரிய ஒரு பரக்கத் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அருள் என்றாங்க. எனவே அதுல பிழை இல்லை. அதே போல ரசூலுல்லாஹ் மா தரக்து அதாவது மின் பஅதி ஃபித்னத்தன் அதர் அலர் ரிஜாலி மினன் நிசா, அதாவது ஆண்களுக்கு மிகவும் பாதிக்கக்கூடிய ஒரு ஃபித்னாவாக நான் பெண்களை விட்டு செல்கிறேன். பெண்கள் கெட்டவங்க அர்த்தம் அல்ல, ஆணுடைய மார்க்கம் குழம்பி போகக்கூடிய இடத்துல அது உண்டாக இருக்கும். அந்த எனவே ஃபித்னா என்ற வார்த்தை கெட்டதுக்கு யூஸ் பண்ணப்படுவது இல்லை. விளங்கிட்டா? குர்ஆன்ல வந்து ஒரு கெட்டதாக இருந்தா தான் அது ஃபித்னா என்ற அர்த்தம் அல்ல, கெட்டதாக இருந்தா தான் ஃபித்னா என்ற அர்த்தம் அல்ல. அதன் மூலம் நம்மளோட மார்க்கம் தடுமாறுமெண்டா அது ஃபித்னா. அதுக்கு குறைவு நம்ம ஃபித்னாவுக்குரிய விஷயம் சொல்லக்கூடாது. நமது மார்க்கம் எங்களோட உள்ளம் தடுமாற்றம் அடையும் என்பதை புரிந்து கொள்வதற்கு தான் அந்த ஃபித்னா என்று சொல்லப்பட்டிருக்கின்றதை நம்ம இரண்டாவது என்ன செய்யணும், நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இங்கேயும் நம்ம தவறான ஒரு புரிதல் என்ன செய்கிறோம், இருக்கிறோம்.